வணக்கம். Tamil astro life channel பார்வையாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு ராசி பலன்கள். நீங்கள் எந்த ராசி, எந்த நட்சத்திரம், எந்த வயசில் இருக்கிறீங்க, அந்த வயசுக்கு என்ன தசை நடக்குது, அதாவது பதினாறு வயசுலேருந்து தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குதோ அந்த தசாபுத்தி நடக்கக்கூடிய கிரகத்துக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கோச்சார கிரகங்கள் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும். பனிரெண்டு ராசிகளில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வயதினருக்கும் தனித்தனி தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. தனுசு ராசி குரு மகாதசை. இந்த குருதசை நடக்கிறவங்களுக்கு குருதசை என்ன பலன்களை கொடுக்கும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிறைய உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் இருக்கும். இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்றது ஒன்று, உங்கள் வயசுக்கு குருதசை நடக்குதுன்னு வச்சுங்களேன், அந்த குருதசை எப்படி பண்ணும்? ஏன்னா தனுசு ராசியில் இருக்கிறவங்களுக்கு இப்போ குருதசைலாம் போயிட்டுருக்கு அப்படின்னாக்கா என்ன நடக்குதுன்னு புரியாமல் இருக்கும் ஒரு சில பேருக்கு. ஏன்னா உங்கள் வயசுக்கும் இந்த ராசி பலனுக்கும் சம்மந்தமே இருக்காது. அந்த வயசில் குருதசை நடக்குதுன்னாக்கா அதுக்கேற்ற மாதிரி சொல்ல மாட்டாங்க. இது வந்து நிறைய நல்ல பலன் அது இதுன்னு சொல்லலாம். தனுசு ராசிக்கு வந்து அதை பண்ண போகிறீங்க, இதை பண்ண போகிறீங்க, நல்லா கொடி கட்டி பறக்க போகிறீங்கன்னு சொல்லலாம். இது பாசிட்டிவாக என்ன வேணால் சொல்லலாம், பொதுவாக சொல்லிக்கிறதுல. ஆனால் தசாபுத்தி அப்படின்னு வரும்போது குருதசை உங்களுக்கு நன்மை செய்யுமா தீமை செய்யுமா? குருதசை அப்படின்னாக்கா இந்த ராசியாதிபதி அவர் ராசிக்கு நாலாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், சுகஸ்தானாதிபதி. இவர் நன்மை செய்யக்கூடிய அமைப்பு தான். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ராசிக்கு நன்மை செய்கிறவர் தான், இல்லைன்னு சொல்லலை. வேற லக்கணமாக இருந்து அந்த லக்கணத்துக்கு நன்மை செய்யாத அமைப்பில் உட்காந்துட்டா நிறைய பேர் கஷ்டப்படுவீங்க. அதாவது குருதசை ஆரம்பிச்சதுலேருந்தே சரி இருக்காது, இல்லைன்னா குருதசை ஆரம்பிச்சதுலேருந்து நல்லா இருக்கலாம். அதாவது நன்மை செய்யக்கூடிய அமைப்பில் உங்கள் சுய ஜாதகத்தில் இருந்துச்சுனாக்கா இந்த குரு பகவான் நன்மை செய்யும். அதே வந்து மறைவு ஸ்தானத்தில் இருந்துச்சுன்னா நன்மை செய்யாது. இந்த ராசிக்கே மறைவு ஸ்தானத்தில் போயிட்டாருன்னா நன்மை செய்யாது. இப்போ ஆறாம் இடத்துல போய் உட்காந்துட்டாருன்னா உங்கள் வயசுக்கு என்ன கொடுக்கணுமோ, அதாவது வயசு மட்டும் இல்லை, நீங்கள் எதெல்லாம் இருக்கிறீங்களோ, எதெல்லாம் முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, எந்த இதுல பாதையில் போயிட்டு இருக்கீங்க. ஒரு வேலையில் இருக்கிறீங்கன்னா வேலையில் பிரச்சனை கொடுக்கும், இல்லை தொழிலில் இருக்கிறீங்கன்னா கடனை கொடுத்துரும், அப்படி இல்லைனாக்கா உடலெல்லாம் சம்மந்தப்பட்ட நோய் நொடி பிரச்சனைகளை கொடுக்கும், மருத்துவ செலவு அது இதுன்ட்டு அது மாதிரி கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் ஒரு சில பேர் இருக்கலாம். இந்த தனுசு ராசியில் எந்த வயசுல இந்த குரு தசை அப்படிங்கிறது வரும்? மூன்று நட்சத்திரங்கள், மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம்.
இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு மூல நட்சத்திரக்காரர்களுக்கு அறுபத்தி ஆறு வயசுலேருந்து எண்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இந்த குரு மகாதசை அப்படிங்கிறது வரும். பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு முதல் பாதத்தில் இருந்தீங்கன்னாக்கா தசாபுத்தி இருப்புக்கள் பதினாறு வருஷங்கள் வச்சுக்கிட்டா கூட, அதாவது சுக்கிர மகாதசை அப்படிங்கிறது முதல் வந்து தசை பதினாறு வருஷம் இருக்குன்னு வச்சுப்போம் உங்கள் சுய ஜாதகத்தில். பதினாறு, அதன் பிறகு சூரிய தசை ஆறு இருபத்தி ரெண்டு, அதன் பிறகு பத்து சந்திர தசை முப்பத்தி ரெண்டு, அதன் பிறகு ஏழு செவ்வாய் தசை முப்பத்தி ஒன்பது நாற்பது வச்சுங்க. நாற்பது ப்ளஸ் வந்து ராகு தசை பதினெட்டு அப்படின்னா ஐம்பத்தெட்டு. இப்போ ஐம்பத்தெட்டு வயசுக்கு மேலே எழுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இந்த பூராட நட்சத்திரம் முதல் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு வரும். ஒரு வருஷம் முன்ன பின்ன வரலாம். அதே பூராட நட்சத்திரம் சென்டர் பகுதியில் பத்து வருடங்கள் தசாபுத்தி இருப்புகள் எடுத்துட்டா கூட பத்து ப்ளஸ் ஆறு சூரிய தசை, அதன் பிறகு சந்திர தசை பத்து இருபத்தி ஆறு, அதன் பிறகு செவ்வாய் தசை ஏழு முப்பத்தி மூணு, அதன் பிறகு ராகு வந்து பதினெட்டு வருடங்கள் ஐம்பத்தி ஒன்று, ஐம்பத்தி ஒரு வயசுக்கு பிறகு அறுபத்தி ஏழு வயசு வரைக்கும் இந்த குருமகாதசை அப்படிங்கிறது வரலாம். இது வந்து ஒரு வருஷம் முன்ன பின்ன வரலாம். இது பூராட நட்சத்திரம் சென்டர் பகுதியில் ரெண்டு மூணு பாதங்களை கொண்டவர்களுக்கு. நாலாம் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு நான்கு வருடங்கள் தசாபுத்தி இருப்புக்கள் எடுத்துட்டால் பிறகு ஆறு வருடங்கள் சூரிய தசை பத்து வயசு வரைக்கும், அதன் பிறகு இருபது வயசு வரைக்கும் சந்திர தசை, இருபத்தி ஏழு வரைக்கும் செவ்வாய் தசை, இருபத்தி ஏழுக்கு பிறகு நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் ராகு மகாதசை. இப்போ நாற்பத்தஞ்சு வயசுலேருந்து அறுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இந்த குருமகாதசை அப்படிங்கிறது வரும். பூராட நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு வருஷம் முன்ன பின்ன வரலாம், இல்லை ரெண்டு வருஷம் கூட ஒரு சில பேருக்கு முன்ன பின்ன வரலாம். உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி இருப்பு வந்து அஞ்சு வருடங்கள் இருந்துச்சுனாக்கா அஞ்சு ப்ளஸ் சந்திர தசை பத்து பதினஞ்சு அப்படின்னாக்கா பிறகு ஏழு வருடங்கள் செவ்வாய் தசை இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு வயசுக்கு பிறகு நாற்பது வயசு வரைக்கும் பதினெட்டு வருடங்கள் ராகு தசை. அப்போ நாற்பது வயசுலேருந்து ஐம்பத்தி ஆறு வயசு வரைக்கும் இந்த குருமகாதசை அப்படிங்கிறது உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு வரும். உத்திராட நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், மூல நட்சத்திரம் வயசு ரீதியாக பார்த்தோம்னா நாற்பது வயசுல இருந்து எண்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் மூல நட்சத்திரக்காரர்கள் வரைக்கும் இந்த குருமகாதசை அப்படிங்கிறது வருது. நான் சொன்ன வயசு பார்த்தீங்கன்னாக்கா முன்ன பின்ன ஒரு ரெண்டு வருஷம் முன்ன பின்ன கூட வரலாம் உங்களுக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் நீங்கள் என்ன நட்சத்திரமோ அந்த நட்சத்திரத்துக்கு தசாபுத்தி இருப்புக்கள் எவ்வளோ இருக்கோ அந்த தசாபுத்தி இருப்புக்களுக்கு இந்த வயசுல தான் குரு தசை அப்படிங்கிறது வரும். இதை சொல்லி முடிக்கிறதுக்கு நாலு நிமிஷம் ஆகிப்போச்சு. என்னன்னா இதை புரிய வைக்கணும். நிறைய பேருக்கு வந்து கொஞ்சம் மிஸ் ஆகுது அப்படின்றதுனால தெளிவாக புரிய வைக்கிறதுக்கு இவ்வளோ நேரம் எடுத்துக்குது. இப்போ குருமகாதசை அப்படிங்கிறது என்ன பண்ணும்? இந்த தனுசு ராசிக்கு நாலாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் தனுசு ராசிக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த குரு பகவான் மட்டும் நல்லா இருந்துட்டான்னு வச்சுக்கலாம். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன மாதிரியான இடத்துல இருந்தாலும் சரி வேலையில நல்லா கொடிக்கட்டி பார்ப்பீங்க. அதாவது நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய ராசிக்கு அதே மாதிரி லக்னத்துக்கு நாலாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி அந்த லக்னத்துக்கு நாலு கூடைய கிரகம். அந்த கிரகம் வலுவாக இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு வேலையில் கஷ்டத்தையே கொடுத்துருக்காது. இது வரைக்கும் ரிட்டையர்மெண்ட்டுன்றதே கிடையாது, நீங்கள் தான் ரிட்டையர்மெண்ட் எடுத்துக்கணும், அது மாதிரி வந்துடும். இந்த நாலாம் அதிபதி சரியில்லைன்னாக்கா வேலை பிரச்சனை கொடுக்கும், வேலையில் நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும். அது மாதிரி வேலையில் வந்து ப்ரொமோஷன்லாம் வந்து நிறைய கட்டாய கட்டாய தான் கிடைக்கும், உயர்வுகள் இருக்காது, சரியான சம்பளம் இருக்காது, நிறைய வேலையை மாற்றிட்டே இருப்பாங்க. அது மாதிரி நாலாம் அதிபதி ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி பார்த்தா நாலாம் அதிபதியோட தசை தான் இந்த தசை அப்படிங்கிறது. இப்போ வந்து ஏழாம் இடத்துல குரு இருக்கிறாரு, எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிடுவார். அதாவது ஆறாம் மாதம் ஜூன் மாதத்துல இருந்துன்னு வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடியே ஒரு ஒரு சில பேருக்கு வந்து மூணு மாதத்துக்கு முன்னாடியும் அந்த குருவுடைய பயிற்சி அப்படிங்கிறது ஓரளவுக்கு நல்லது பண்ணலாம். ஒரு சில பேருக்கு வந்து குரு பயிற்சிக்கு முன்னாடி, அதாவது ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி அதனுடைய வைப்ரேஷன் கிடைக்க ஆரம்பிக்கும், அப்போவே மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். அப்படி பார்த்தீங்கன்னாக்கா ஏப்ரல் மாதத்துலேருந்து எடுத்துக்கலாம்னு வச்சுங்களேன். ஏப்ரல் மாதத்துலேருந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா குருடைய பயிற்சி, அதாவது எட்டாம் இடத்துல மறையிறதுனால நல்லா இருக்கும்னு நான் சொல்லலை, உச்சமாக வராரு, பொருளாதாரம் சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு, அதெல்லாம் வந்து பரவாயில்ல, உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு கஷ்டத்தை கொடுக்காது. குரு வந்து குரு தசையில் இருக்கிறவங்களுக்கு நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அவங்க சுய ஜாதகத்தில் பலமாக இருந்தாருனாக்கா இப்போ வந்து நீங்கள் பயப்படவே தேவையில்ல. இந்த ஆண்டு சிறப்பு. நாலாம் இடத்துல வந்து சனி இருக்கிறாரு, சனிக்கும் வந்து குருவுடைய பார்வை கிடைக்குது, அருமையான வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஒரு சில பேர் வந்து கஷ்டப்பட்டு வராங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னாக்கா குருதசை ஆரம்பிச்சதுல இருந்தே, இப்போ குருதசை எந்த வயசுல வேணா ஆரம்பிச்சிருக்கலாம், நீங்கள் எந்த வயசுல இருக்கிறீங்களோ, இப்போ வந்து ஒரு அஞ்சாறு வருஷம் போயிருக்கலாம் குருதசை ஆரம்பிச்சு. உங்களுக்கு இந்த அஞ்சாறு வருஷமா வளர்ச்சி இல்லை, டவுன் ஆயிட்டேன், அதாவது எந்த வயசுல இருந்தாலும் சரி டவுன் ஆயிட்டேன், அதாவது வளர்ச்சியே கிடையாது, ரொம்ப கஷ்டப்பட்டு வரேன் அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தில் இந்த ராசிக்கு குரு மறைவு ஸ்தானத்தில் இருக்கும். அப்படி இல்லைன்னா ராகு கேதுவோட சேர்ந்துருந்து தசை பண்ணிச்சுன்னா நன்மை செய்யாது. அது மாதிரி இருக்கக்கூடிய அமைப்பு இருந்துச்சுன்னு வச்சுக்கலாம். ஆனால் பின்னாடி வரக்கூடிய அந்த ஆறு வருடம் இருக்கு இல்லையா, பதினாறு வருஷத்துல முதல் பத்து வருஷம், பின்னாடி ஆறு வருஷம், அந்த ஆறு வருஷம் லக்ன யோகரா இருப்பார். எப்படி பார்த்தாலும் லக்னத்துக்கு நல்ல அமைப்பில் வந்துடும். அதை பின்னாடி இருக்கக்கூடிய ஆறு வருஷம் நல்லா இருக்கும். இது வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு மட்டும் நான் சொல்றது என்னன்னா, ரொம்ப கஷ்டப்படுறீங்கன்னு வச்சிங்களேன், இந்த குருதசை ஆரம்பிச்சதுல அவங்களுக்கு மட்டும் இது மாதிரியான அமைப்பில் இருக்கும். நீங்கள் எதை நம்பலாம் அப்படின்னாக்கா பின்னாடி இருக்கக்கூடிய ஆறு வருஷத்தை நம்பலாம். இல்லை குருதசை ஆரம்பிச்சதுலேருந்து நல்ல வளர்ச்சிங்க, நல்லா இருக்கிறேன் நான், பரவாயில்ல சூப்பராக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு சிறப்பு தான். பதினாறு வருஷமும் நல்லா இருக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அதில் பின்னாடி இருக்கக்கூடிய ஆறு வருஷம் அப்படிங்கிறது நம்பிக்கைத்தன்மை இல்லாதது தான் அந்த பின்னாடி இருக்கக்கூடியது. இதுக்கு வந்து குருதசை சுக்கிர புத்திக்கு பிறகு சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி எல்லாமே நன்மை செய்யக்கூடிய அமைப்பு தான், இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா சந்திரனும் இந்த வீட்டுக்கு வந்துடுவார், அஷ்டமாதிபதி அப்படின்றதுனால இந்த வீட்டுக்கு வந்துடுவார். பின்னாடி இருக்கக்கூடிய ஆறு வருஷத்தையும் நீங்கள் நம்பலாம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நம்பிக்கை தன்மை இல்லாமல் இருக்கும் அப்படின்னு தான் நான் சொல்கிறேனே தவிர லக்னத்துக்கு அது கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும் ஒன்று. இன்னொன்று வந்து அஷ்டம சனி வந்துடும். இப்போ வந்து இல்லைன்னா ஏழரை சனி வந்துடும். அந்த டைமில் ஏதோ ஒன்று வந்துச்சுனாக்கா அந்த ஆறு வருஷம் அப்படிங்கிறது ஸ்பாயில் ஆகிடும். ஏன்னா புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் சனி பகவானுக்கு பகை கிரகங்கள் அப்படின்றதுனால பலனை மாற்றி கொடுத்துரும். நன்மை செய்யக்கூடியது கெடுபலன்களை கொடுத்துரும். அப்போ பின்னாடி இருக்கக்கூடிய ஆறு வருடம் அப்படிங்கிறது கொஞ்சம் அது ஹோல்டு பண்ணி தான் வைக்கணும் எப்பவுமே. ஏன்னா அதில் வந்து எல்லாமே நல்லது நடந்துரும்னு சொல்ல முடியாது. முன்னாடி இந்த பத்து வருஷத்துல இருக்கு இல்லையா, இதில் ஏழரை சனி வந்தாலும் அஷ்டம சனி வந்தாலும் உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா இது சனி பகவானுக்கு புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் எல்லாமே நன்மை செய்யக்கூடிய கிரகங்கள். ஓரளவுக்கு குருதசையில நல்ல ஒரு மாற்றங்கள் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்கும். முன்னாடி பத்து வருஷம் பின்னாடி ஆறு வருஷம் அப்படிதான். இப்போ முன்னாடி பத்து வருஷத்துல கஷ்டப்பட்டு வரீங்களா, பின்னாடி ஆறு வருஷம் தான் நல்லா இருக்கும் உங்களுக்கு. முன்னாடி பத்து வருஷத்துல ரொம்ப உஷாரா பண்ணுங்க. இப்போ சனி பகவான் வந்து நாலாம் இடத்துல இருக்கிறார். இப்போ நாலாம் இடத்துல இருக்கிறதுனால ஓரளவுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நாலாம் இடத்துல இருக்காருன்னா அப்படின்னா இப்போ குரு தசையே சரியில்லைன்னா கூட, உங்க சுய ஜாதகத்துல குரு கஷ்டப்பட்டு வராருன்னு கூட, ரொம்ப கஷ்டப்படுத்துறாரு, அந்த தசை சரியில்லைன்னா கூட ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணீங்கன்னா அந்த இடம் இப்போ வாங்கலாம். இடம் வாங்கிறதுக்காக லோன் சேங்ஷன் ஆகலை அப்படின்ட்டு தடையாக இருந்துச்சுனாக்கா அது சேங்ஷன் ஆகும். ஏன்னா நாலாம் இடத்துல அர்த்தாசிரம சனியாக இருக்கிறாரு, அந்த இடத்த கெடுத்துருவாருன்னு சொல்ல முடியாது. அந்த இடத்துல நாலாம் இடத்துல இருக்கும்போது நிறைய கொடுக்குறார் சனி. நான் நிறைய பேருக்கு பார்த்துருக்கேன், வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, அது எல்லாத்தையும் கொடுத்துருவார். நிறைய சுப விரயங்களை அதிகமாக கொடுக்குறார். தசை நல்லா இருந்துச்சுனாக்கா நிறைய அந்த செலவு, அந்த செலவு இருக்கு இல்லையா, அது குடும்ப செலவு, குடும்பத்துக்கு தேவையான செலவு எல்லாமே நீங்கள் ப்ராப்பர்ட்டி நகை முதல் கொண்டு நீங்கள் எடுக்கிற மாதிரி ஏதோ ஒரு செலவு, சுப செலவுகள் அது மாதிரி கொடுக்கும். ஸோ அதாவது குரு அப்படிங்கிற கிரகம் நல்லா இருந்துச்சுனாக்கா நாலாம் இடத்துல சனி வரும்போது அது மாதிரி கொடுக்குது. இன்னொன்று எங்கே கொடுக்குது, கஷ்டத்தை தான் கொடுக்குது அப்படின்னு நிறைய கஷ்டப்பட்டீங்கன்னாக்கா இந்த ஆண்டு கொடுக்கும். கிட்டத்தட்ட இப்போதான் நாலாம் இடத்துல வந்திருக்கிறாரு. நாலாம் இடத்துல வந்து வக்கர நிவர்த்தி ஆயிருக்கிறாரு. வக்கர நிவர்த்தி ஆகி இப்போதான் நாலாம் இடத்தோட பலன்களை முழுமையாக கொடுப்பார். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அந்த சனி பயிற்சிக்கு பிறகு வக்கரமானதுனால நிறைய பேருக்கு இடம் சம்பந்தமா பிரச்சனை, வேலை சம்பந்தமா பிரச்சனை, இது எல்லாமே தடையாயிருக்கு குரு தசையில இருக்கிறவங்களுக்கும். அந்த தடையெல்லாம் இப்போ பரவாயில்ல, இப்போ ஜனவரி பிப்ரவரியிலேருந்து உங்களுக்கு கிளியர் ஆகும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், வேலையில பிரச்சனையில இருக்கிறவங்களுக்கு வேலை பிரச்சனை தீரும். அதாவது ஒரு ப்ரொமோஷன் கிடைக்காம இருக்கிறதுனால சரி, இல்லை வேலையில வந்து இடம் மாற்றத்தை யோசிக்கிறேன், இல்லை இடம் மாற்றம் கேட்டு இருந்தால் கிடைக்கல, வேலை தேடிட்டு இருக்கேன் கிடைக்கல, எதுவாக இருந்தாலும் சரி, எதுக்கெல்லாம் முயற்சி பண்ணீங்களோ அது வந்து ஜனவரி பிப்ரவரியிலேருந்து ஒரு சக்ஸஸை கொடுக்கும். சொத்து ரீதியாக யாருக்காவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னு வச்சுக்கலாம், அந்த சொத்து ரீதியாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் பிரச்சனைகள் நிறைய பேருக்கு வந்து கடன் பிரச்சனைகள்லாம் இருக்கும். பணம் வந்து ஒரு சில இடத்துல லாக் ஆகிருக்கலாம். பணம் லாக் ஆகிருக்கலாம் அப்படின்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அந்த சனி பெயர்ச்சிக்காவது வரும் அப்படின்ட்டு எதிர்பார்த்துருப்பீங்க. அந்த சனி பெயர்ச்சிக்கு முன்னாடி எல்லாம் கொடுக்குற கொடுக்குறேன்னு ஓரளவுக்கு சொல்லிட்டு வந்திருக்கலாம். அந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு சுத்தமாக மொத்தமாக லாக் ஆகிருக்கு. அது மாதிரி இப்போ அது வரும், அந்த பணம் வர வேண்டியது வரும், கடன் பிரச்சனைகள் தீரக்கூடியது தீரும். முழுமையாக நீங்கள் எடுத்துக்கலாம். அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னாக்கா ஜூன் மாதத்துக்கு பிறகு மட்டும் உங்கள் சுய ஜாதகத்தில் குரு பலமாக இருந்தாருனாக்கா உடனே உடனே எல்லாமே நடக்கும். இல்லைன்னா தடை தாமதத்தோடு நடக்கும். ஆனால் நடக்கும், நல்லது தான் நடக்கும், நல்ல பலன்களை தான் கொடுக்கும். குரு தசையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்னு சொல்லலாம். அதிகபட்சமான வருமானத்தை கொடுக்கும். இப்போ தொழிலில் இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் பார்த்து கவனமாக பண்ணணும். எதுக்கு அப்படின்னாக்கா எட்டாம் இடத்துல குரு மறையும் போது ஒரு சில ஆசைகளை அதிகமாக தூண்டுவார். இதில் முதலீடு பண்ணலாமா, அதில் முதலீடு பண்ணலாமா, அப்படிலாம் வேற யாருன்னா வந்து ஏதாவது ஒரு பணம் கேட்பாங்க, இல்லை அதில் முதலீடு பண்ணுங்க, அதில் பண்ணுங்க, இதில் பண்ணுங்க, ஏதாவது ஒரு ஆசை வார்த்தை கொடுப்பாங்க. இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நீங்கள் நிதானமாக பண்ணணும். தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், தொழில் செய்யக்கூடிய நபர்கள் மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணணும். ஏன்னா இது மாதிரி வருமான குறைபாடுகள் அப்படி இல்லைனாக்கா ஏமாற்றங்களை ஒரு சில பேருக்கு கொடுக்கலாம். அது கூட உங்கள் சுய ஜாதகத்தில் குரு மறைவு ஸ்தானத்தில் இருந்தால் மட்டுமே. ஏற்கனவே மறைஞ்சு இருந்துச்சுனாக்கா நிறைய கஷ்டத்தை கொடுத்துட்டு வரும், மறைமுகத்தில் இருந்துச்சுன்னா. அது மாதிரி இப்போ நல்லாவே இருக்குது அப்படின்னு நல்லபடியாக தொழில் போயிட்டுருக்கு அப்படின்னாவும் இப்போ வந்து மறையிறதுனால எட்டாம் இடத்துக்கு வந்து உச்சமாகறதுனால உங்களுக்கு வந்து பாதிப்புகளை கொடுக்கும். கொஞ்சம் வருமான தடை, அப்படி இல்லைன்னா ஏமாற்றங்கள். கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கனாக்கா அது நடக்காது, ஏமாற மாட்டீங்க. வர்றவங்க எந்த யார் என்ன அப்படின்ட்டு பார்த்துட்டு அவங்க மூலிமா நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது. அது மாதிரி போக்குவரத்து அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதாவது ரொட்டேஷன் பணம் அதில் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது இந்த காலகட்டங்கள் நல்லது. நிறைய சொத்து சேர்க்கையெல்லாம் கொடுக்கும். எட்டாம் இடத்துல இருக்கும்போது உயில் சொத்து, பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அது எல்லாமே அது தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிறைய நல்ல நல்ல பலன்களும் உண்டு. அதனால் பயப்பட தேவையில்ல. குரு தசையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கன்ஃபார்மாக பார்க்கலாம். நான் சொல்கிறது என்னென்னா நாற்பது வயசுலேருந்து எண்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் ஒரு சில பேருக்கு வந்து உடல்நலம் சம்மந்தப்பட்ட குறைபாடுகள், நோய் நொடி பிரச்சனைகள், மருத்துவ செலவுகள் எதனா இருந்துச்சுன்னா அது எல்லாமே தீர்வுக்கு வரும். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி விடுதலையான பிறகு ஆறாம் இடத்துக்கு போயிட்டார். ஆறு ஏழு எட்டுல நிறைய பேருக்கு வந்து குரு வந்து பலன்கள் கம்மியாக தான் கொடுத்துருக்கு. அதாவது பலன்கள் அவர் கொடுக்கல, தசை சரியாக இருந்தால் மட்டும் தசை உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்துருக்கும். தசை சரியில்லைன்னா இந்த குருவும் சேர்ந்து கஷ்டத்தை கொடுத்துருப்பார். இப்போ எட்டாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது உச்சமாக இருக்கிறதுனால ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லிக்கலாம். பெருசாக நன்மையும் கிடையாது, தீமையும் கிடையாது எட்டாம் இடத்துல மறையிறதுனால. ஆனால் உங்களுக்கு தசை அப்படிங்கிற குரு தசை நல்ல ஒரு இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுன்னா உங்களுக்கு சிறப்பு. அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணாலோ, அவயோகம் செய்யக்கூடிய நட்சத்திரத்தோட இருந்து தசை பண்ணாலோ, இல்லை மறைவு ஸ்தானத்துல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுத்துட்டே வரும். அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். நீங்கள் உங்கள் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி பார்க்கணும். ஏன்னா பாசிட்டிவாக சொல்கிறதுனால தான் வீடியோ போகுது அப்படின்ட்டு நிறைய பேர் பாசிட்டிவாகவே சொல்கிறாங்க. அவங்க வீடியோ தான் நிறைய போகுது, அதை நான் ஒத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக வந்து பாசிட்டிவாக சொல்ல முடியாது. இது இது வந்து குருதசையில் நிறைய பேர் வந்து கஷ்டப்படக்கூடிய அமைப்பில் இருக்கிறாங்க. கண்ணீர் வடிக்கல அந்த அளவுக்கு கஷ்டப்படக்கூடிய அமைப்பில் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து நல்லது நல்லதுன்னு சொல்லிட்டு அவங்கள வெறுப்பேற்ற முடியாது, அவங்கள கஷ்டத்தை கொடுக்க முடியாது. அதனால் உங்களுக்கு டவுட்டுன்னா உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னாக்கா கொஞ்சம் பார்த்து உஷாராக கவனத்தோடு நீங்கள் ட்ராவல் பண்ணுறது இந்த காலகட்டங்களில் நல்லது.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் குரு தசை நடக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுப்பார். நன்றி.